ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உலகம் ஒரு கடல் போல, நம்முடைய வாழ்க்கை ஒரு படகு போல. வருகிற கொந்தளிப்புகள், கடன் பிரச்சனை, பிள்ளைகள் பிரச்சனை, தேவைகள் ஒரு அலை கொந்தளிப்பை போல. எப்படி போய் கரை சேருவதன் கலங்கி போறீர்களே, பயப்படாதிருங்கள். ஹல்லேலூயா, பயப்படாதிருங்கள். ஆமென். ஒரு தேவனுடைய நல்ல வார்த்தையை இந்த காலை தியானத்திற்காக வாசிக்கலாம்.
ஏசாயா முப்பத்தி ரெண்டு ரெண்டு. அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும்
அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும்
பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும்
பெரு வெள்ளத்திற்கு புகலிடமாகவும்
வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும்
வறண்ட நிலத்திற்கு நீர்க்கால்களாகவும்
விடாய்த்த பூமிக்கு பெருங்கன்மலையின் நிழலாகவும் இருப்பார்.
காய்ந்து போன விடாய்த்த பூமிக்கு பெரும் கன்மலையின் நிழலுமாயிருப்பார். பார்த்தீங்களா, வாழ்க்கையில புயல் வருகிறதா? ஒரு மலையாள பாடல் உண்டு. அக்கறைக்கு யாத்திரை செய்யும் சீயோன் சஞ்சாரி, ஓழங்கள் கண்டு நீ பயப்படேண்டாம், காற்றையும் கடலையும் நேந்திருப்பான் கலையுள்ளோன் படகில் உண்டே. அந்த பக்கத்துல பிரயாணம் பண்ணுகிற சீயோன் வாசியே, ஹல்லேலூயா, ஆழங்களை கண்டு நீ பயப்படாத, காற்றையும் கடலையும் நியாயந்திருக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார் என்ற அருமையான ஒரு பாடல், எனக்கு பிடித்த பாடல். நேற்று கூட ஒரு ஊழியத்தில் அதை இந்த பாடலை நான் பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தினேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை கவனிக்க அன்போடு கேட்கிறேன். ஹல்லேலூயா. சீசர்கள் படகில் இயேசு படுத்திருக்கிறார், அவர் நிம்மதியா தூங்கி கொண்டிருக்கிறார். ஆனால் காற்றும் கடலும் அலையும் கண்டபோது பயந்து எழுப்பினார்கள். அவர் நிம்மதியா தூங்குறாரு. ஆனா இவங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை, இயேசு பார்த்துக் கொள்வார் நம்பிக்கை இல்லை. சீசர்கள் தான் இயேசுவை பின்பற்றவர்கள் தான், இயேசுவை நம்பி வந்தவர்கள் தான். ஆனா சூழ்நிலைமை பார்த்து விட்டார்கள். சூழ்நிலைமை பார்த்து சோர்ந்து போகாதீர்கள். ஹல்லேலூயா. சூழ்நிலைமை மாற்றுகிற இயேசுவை பாருங்கள், உங்கள் சூழ்நிலைமை தலைகீழாய் மாறும். ஹல்லேலூயா. ஒரு முறை ஒரு பெரிய கப்பல் பயணமாய் கொண்டிருந்தது. அது ஒரு ஆடம்பர கப்பல். அந்த முறை தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு கேப்டன் வந்திருந்தார். எதிர்பாராதமாய் ராத்திரி எல்லாரும் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் ரெண்டு முறை கப்பல் பயணம் பண்ணியிருக்கிறேன் ஒரு இரவு முழுவதும். இந்த வாய்ப்பை கர்த்தர் தந்தார். அந்தமான்ல போர்ட் பிளேர்ல இருந்து அந்த ஹட்பை என்று சொல்லி லிட்டில் அந்தமானுக்கு பிரயாணம் பண்ணினேன். கொஞ்சம் கடல் அனுபவங்கள் உண்டு. ரொம்ப பயமா மகிழ்ச்சியா இருந்தது. ஆண்டவர் நல்லவர். Glory to God. ராத்திரி எல்லாரும் முழித்துக் கொண்டார்கள். அந்த எட்டு வயது பிள்ளையும் முழித்துக் கொண்டார். முழித்து தாயை பிடித்து, மா பயமா இருக்குது, கடல் ரொம்ப கொந்தளிக்குது, அலைல ரொம்ப ஆடுது. நான் சொன்ன புயல் வந்துச்சு. ஒரு வார்த்தை கேட்டா கப்பல் அப்பதான் ஓட்டுறாங்களா?
அப்பதானே ஓட்டுறாங்க, அப்பதானே மாலுமி. அந்த ஆச்சரியம் அந்த சரித்திரத்திலே வாசித்தேன். அந்த பிள்ளை உடனே தன்னுடைய படுக்கையில் போய் படுத்துக் கொண்டாளாம். எவ்வளவோ நேரம் கொந்தளித்தாலும் அவ குரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டா. ஏன் தெரியுமா? எங்க அப்பா டிரைவ் பண்றாங்க. ஹல்லேலூயா. உங்களை நடத்துகிறவர்கள் பரம தகப்பன் இயேசு, நாம் அல்ல. அவர் பத்திரமாய் கரை கொண்டு போய் சேர்ப்பார். காற்றை இறையாதை கடலை அமைதலாயிருந்து சொர அவர் உண்மை உள்ள தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். கலங்காதிருங்கள், அவர்களை கரை கொண்டு போய் சேர்ப்பார். அக்கறையாய் கரை சேர்ப்பார். அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள், நம்புங்கள், பயப்படாதிருங்கள். காற்றுக்கு ஒதுக்காயிருப்பார், பெரும் கண்மலைக்கு அவர் ஒதுக்காயிருப்பார். ஹல்லேலூயா. விடாய்த்த பூமிக்கு நிழலாய் நிழலாயிருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, பிள்ளைகள் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. எல்லா பயங்களையும் எடுத்து போடும். பயமற்ற ஒரு வாழ்க்கை வாழ இயேசப்பா உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் அவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. Have a nice day.